ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன செடி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மான் பச்சரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய செடி தான். இந்த செடி பார்த்திங்கன்னா பச்சை நிற தண்டும் இலையும் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்குது. இதிலே பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் கலந்த மாதிரி தண்டு வரும். அதே மாதிரி இலையிலையும் பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் கலந்த மாதிரி வரும். ரெண்டு வகை இருக்குது. இந்த அம்மன் பச்சரிசி பார்த்திங்கன்னா மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து தழைச்சி வளரக்கூடிய ஒன்று. எங்கெல்லாம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கோ அங்கே பார்த்திங்கன்னா அதிக அளவில் இந்த செடி வந்து தன்னால் முளைச்சி வளரக்கூடிய ஒன்று தான். நம்ம உடம்புல உள்ள ஹீட்டை குறைக்கிறதுக்குமே ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த அம்மன் பச்சரிசியோட இலையை கிள்ளணும் தண்டை கிள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பால் மாதிரி ஒன்று வரும் பாருங்கள், நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இந்த பாலை வந்து நம்ம மருவில் வச்சோம் அப்படின்னாலே அந்த மரு வந்து ரெகுலராக நம்ம வச்சுட்டு வரும்போது அந்த மரு வந்து கொட்டிடும். மருன்னு மருன்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்னில் அப்படியே சதையோட ஒட்டின மாதிரி கருப்பு கலரில் வரும் பாருங்கள் மரு, அதுதான் மரு. அதில் நம்ம தொடர்ந்து இந்த பாலை வச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே அந்த மரு வந்து தன்னால் கீழே கொட்டிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அம்மான் பச்சரிசியோட பூ காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருணை மாதிரி இருக்கும். குருணை நொய் மாதிரி ரொம்பவே வந்து சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும். இப்படி தான் இருக்கும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இதை வாயில் போட்டு மென்னா கூட பச்சரிசி மாதிரி தான் ஸ்மெல் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இலையை பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னில் வந்து வீக்கம், கட்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா கொப்பளம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த இலையை நல்லா மைய அரைச்சி அது மேலே நம்ம பூசிட்டு வந்தோம் அப்படின்னாலே அந்த வீக்கம் கொப்பளம் எல்லாமே வந்து சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொல்கிறாங்க. நான் இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை. நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்களா என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். Thank you friends.